தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் மின்வாரிய பணியாளர்களின் தீர்க்கப்படாத கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவிலில் பார்வதிபுரத்தில் உள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் கலந்து கொண்ட இந்த காத்திருப்பு போராட்டத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், முத்தரப்பு ஒப்பந்தத்தில் உள்ள அநீதிகளை களைந்து அரசு உத்தரவாதத்துடன் கூடிய புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும், மின் வாரியத்தை பல கூறுகளாக பிரித்து தனியார்மயமாக்கப்படுவதை கைவிட வேண்டும், மின் விபத்தில் உயிரிழக்கும் மின்வாரிய பணியாளர்களுக்கு சிறப்பு நிதி ரூபாய் பத்து லட்சம் அறிவித்ததற்கான அரசாணை வெளியிட வேண்டும், கேங்மேன் ஊர் மற்றும் கள உதவியாளராக பணிமாற்றம் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
வாரியத்தில் அறுபத்தி மூன்றாயிரம் காலி பணியிடம் நிரப்பப்பட வேண்டும். தொழிலாளருக்கான பணிச்சுமையை இன்றைக்கு மேலும் மேலும் ஏற்றுவதை கைவிடப்பட வேண்டும். அரசாணை எண் நூறின் கீழான அந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தின் மூலமாக தொழிலாளர்களுக்கு பாதிப்பை உண்டாக்குகிற அம்சங்களை நீக்கப்பட்டு புதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுகிற பொழுது மின்சார வாரியம் பொதுத்துறையாக தொடரும் என்ற உத்தரவாதத்தோடு தொழிலாளருக்கான பணி பாதுகாப்பு, பண பண பயன்கள் பாதுகாப்பு என்ப அம்சங்கள் இருக்கப்பட வேண்டும் என்ற அம்சத்தோடு அந்த ஒப்பந்தம் என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு இருக்கிற அந்த காலி பணி இடம் இடம் என்பதை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளரை கொண்டு நிரப்பப்பட வேண்டும். ஐடிஐ மற்றும் டிப்ளமோ படித்த இளைஞர்களை கொண்டு நிரப்பப்பட வேண்டும். ஏற்கனவே இன்றைக்கு மின்சார வாரியத்தில் காலி பணியிடம் மிகுதியாக இருப்பதன் காரணமாக, பணிச்சுமையின் காரணமாக ஏராளமான விபத்துகளும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இதை தடுக்கிற முறையாக அந்த காலி பணிகளை நிரப்பி பணியாளர் நியமனம் என்று செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஏற்கனவே தமிழக அரசாங்கத்தால் மின்சார வாரியத்தால் அமல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பழைய அந்த பென்ஷன் திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் பணிக்கு சேர்ந்தவர்களுக்கும் அந்த பழைய ஓய்வு திட்டம் என்பது அமல்படுத்தப்பட வேண்டும். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் பணியில் சேர்ந்த அனைவருக்கும் அந்த ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும். புதிதாக கடந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் புதிய ஊதியத்திற்கான கமிட்டி என்பது அமைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் உள்ளடக்கி பகுதி நேர ஊழியர் பணியிடம் ஏராளமான பணியிடம் காலி இருக்கு. ஏற்கனவே பணிபுரியக்கூடியவருக்கான அந்த தகுதி அடிப்படையில் பணிமாற்றமும் அந்த காலி பணியிடத்தை நிரப்பப்பட வேண்டும், ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சென்னையில வாரிய தலைமை அலுவலகம் முன்பாக மாநில தலைவர் ஜெய்சங்கர், மாநில பொதுச்செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட தலைவர்கள் தலைமையிலும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தை தமிழ்நாடு மின்நூல் மத்திய அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.